லாங் அன்ட் ஷார்ட்டில் வந்து beads work எப்படி பண்ணுறதுன்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். இந்த டிசைன் வந்து கண்டினியூ டிசைன்ஸோடு சேர்ந்தது. Churidar, blouse, saree, pillow cover எல்லாத்துலேயும் அனைத்து வித ஆடைகளிலும் இந்த டிசைன் நீங்கள் போடலாம். வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய கை எம்ப்ராய்டரி பாடம் long and short beads work தான் நம்ம பார்க்க போகிறோம். ப்ளஸ் நூல் எடுத்துக்கோங்க. இது வந்து ரோலிங்கில் இருக்கும் இல்லைங்களா, நூல் கண்டு, எம்ப்ராய்டரிங் நூல் கண்டு மாதிரி இருக்கும். அந்த இதில் வந்து நான் இந்த மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் திக்காக இருக்கும். எம்ப்ராய்டிங் ஆர்டினரி வந்து ஹேங்கர் கம்பெனி த்ரெட்டு வந்து ஆறு இலை அந்த மாதிரி எடுக்கணும். இதில் வந்து நீங்கள் ஒரு இலை எடுத்துட்டு டபுளாக ஊசியில் கோர்த்து கீழே வந்து நாட் போட்டுருங்க. ரிங்கில் எம்ப்ராய்டிங் கிளாத்தை நல்லா டைட்டாக ஃபிட் பண்ணிக்கோங்க. கீழே இருந்து ஊசியை நான் மேலே எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இன்னுமே வந்து நல்லா டைட் பண்ணிடணும், லூஸ் இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ நான் வந்து இங்கேருந்து ஃபஸ்ட்டு ஊசியில் கொஞ்சம் போல் துணி எடுத்திருக்கேங்க. இந்த இடத்துல வந்து நான் கோல்டன் பீட்ஸ் வந்து உள்ளே போடுறேன். நம்ம கோல்டன் பீட்ஸ் கொடுத்துட்டு திருப்பியும் அப்படியே கீழே வாங்க, திருப்பியும் சென்டர் வரேன். இதுக்கு ஃபஸ்ட்டு இந்த பக்கம் நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வந்து நீங்கள் சென்டர் வந்து ஆப்போசிட் சைடு தான் ஸ்டிச் பண்ணணும். ப்ளஸ் சிம்பிள் சிம்பிளுக்கு ஆப்போசிட் சைடு கொஞ்சம் போல் ரெண்டு இலைக்கு த்ரெட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து கோல்டன் பீட்ஸ் இல்லைங்க, copper beads. Copper beads, golden beads, எல்லா பீட்ஸும் கிளாஸ் பீட்ஸ் கூட இருக்கு. நீங்கள் உங்களுக்கு விருப்பமான பீட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. நீடியில் கோத்துட்டு திருப்பியும் கீழே வாங்க. வந்துட்டு திருப்பி சென்டர் வாங்க. இப்போ ஸ்ட்ரெயிட் போட்டுட்டும் குறுக்கு அந்த ப்ளஸ் வருது இல்லைங்களா, அந்த இடத்துல திருப்பியும் கொஞ்சம் போல் அந்த லைனுக்கு கார்னரில் ரெண்டு இலை நூல் எடுத்துட்டு பீட்ஸை வந்து நீங்கள் ஊசியில் கோத்துக்கோங்க.
திருப்பியும் ஊசியை கீழே குத்திடலாம். திருப்பியும் சென்டர் வந்துடுங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பக்கம் கொஞ்சம் போல் துணி எடுத்துக்கலாம். ஒயிட் பீட்ஸ் கூட சின்ன சைஸில் இருக்குல்லங்க, அது கூட நீங்கள் வந்து பீட்ஸ் வந்து நம்மளோட சாய்ஸ் தான். இப்போ ப்ளஸ் முடிச்சிட்டோம், இன்ட்டு போட போகிறோம். சென்டர் வந்துடலாம். திருப்பியும் இன்ட்டுக்கு கொஞ்சம் போல் துணி எடுத்துக்கோங்க. பீட்ஸ் கோத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம வந்து இன்ட்டுவும் நான் போட்டுட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன். இப்போ முடிக்கிற ஸ்டேஜ் தான் நம்ம வந்திருக்கோம். இப்படியே வந்து சென்டர் வந்துடுங்க. அடுத்த ஸ்டெப்பு தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. திருப்பியும் நம்ம வந்து ஊசியில் மணியை கோத்துட்டு, ஓ இதில் வந்து நம்ம துணி எடுத்துட்டு ஊசியில் மணி கோக்கணும், நல்லா இருக்காது. இப்போ நான் வந்து இங்கேருந்து ஃபஸ்ட்டு ஊசியில் கொஞ்சம் போல் துணி எடுத்திருக்கேங்க. இந்த இடத்துல வந்து நான் கோல்டன் பீட்ஸ் வந்து உள்ளே போடுறேன். நம்ம கோல்டன் பீட்ஸ் கொடுத்துட்டு திருப்பியும் அப்படியே கீழே வாங்க. திருப்பியும் சென்டர் வரேன். இதுக்கு ஃபஸ்ட்டு இந்த பக்கம் நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வந்து நீங்கள் சென்டர் வந்து ஆப்போசிட் சைடு தான் ஸ்டிச் பண்ணணும். ப்ளஸ் சிம்பிள் சிம்பிளுக்கு ஆப்போசிட் சைடு கொஞ்சம் போல் ரெண்டு இலைக்கு த்ரெட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து கோல்டன் பீட்ஸ் இல்லைங்க, copper beads. Copper beads, golden beads, எல்லா பீட்ஸும் கிளாஸ் பீட்ஸ் கூட இருக்கு. நீங்கள் உங்களுக்கு விருப்பமான பீட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. நீடியில் கோத்துட்டு திருப்பியும் கீழே வாங்க.
வந்துட்டு திருப்பி சென்டர் வாங்க. இப்போ ஸ்ட்ரெயிட் போட்டுட்டும் குறுக்கு அந்த ப்ளஸ் வருது இல்லைங்களா, அந்த இடத்துல திருப்பியும் கொஞ்சம் போல் அந்த லைனுக்கு கார்னரில் ரெண்டு இலை நூல் எடுத்துட்டு பீட்ஸை வந்து நீங்கள் ஊசியில் கோத்துக்கோங்க. திருப்பியும் ஊசியை கீழே குத்திடலாம். திருப்பியும் சென்டர் வந்துடுங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பக்கம் கொஞ்சம் போல் துணி எடுத்துக்கலாம். ஒயிட் பீட்ஸ் கூட சின்ன சைஸில் இருக்குல்லங்க, அது கூட நீங்கள் வந்து பீட்ஸ் வந்து நம்மளோட சாய்ஸ் தான். இப்போ ப்ளஸ் முடிச்சிட்டோம், இன்ட்டு போட போகிறோம். சென்டர் வந்துடலாம். திருப்பியும் இன்ட்டுக்கு கொஞ்சம் போல் துணி எடுத்துக்கோங்க. பீட்ஸ் கோத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம வந்து இன்ட்டுவும் நான் போட்டுட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன். இப்போ முடிக்கிற சைஸில் இருக்குல்லங்க, அது கூட நீங்கள் வந்து பீட்ஸ் வந்து நம்மளோட சாய்ஸ் தான். இப்போ ப்ளஸ் முடிச்சிட்டோம், இன்ட்டு போட போகிறோம். சென்டர் வந்துடலாம். திருப்பியும் இன்ட்டுக்கு கொஞ்சம் போல் துணி எடுத்துக்கோங்க. பீட்ஸ் கோத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம வந்து இன்ட்டுவும் நான் போட்டுட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன். இப்போ முடிக்கிற ஸ்டேஜ் தான் நம்ம வந்திருக்கோம். இப்படியே வந்து சென்டர் வந்துடுங்க. அடுத்த ஸ்டெப்பு தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. திருப்பியும் நம்ம வந்து ஊசியில் மணியை கோத்துட்டு, ஓ இதில் வந்து நம்ம துணி எடுத்துட்டு ஊசியில் மணி கோக்கணும். இதுக்கு ஃபஸ்ட்டு இந்த பக்கம் நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வந்து நீங்கள் சென்டர் வந்து ஆப்போசிட் சைடு தான் ஸ்டிச் பண்ணணும். ப்ளஸ் சிம்பிள் சிம்பிளுக்கு ஆப்போசிட் சைடு கொஞ்சம் போல் ரெண்டு இலைக்கு த்ரெட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து கோல்டன் பீட்ஸ் இல்லைங்க, copper beads. Copper beads, golden beads, எல்லா பீட்ஸும் கிளாஸ் பீட்ஸ் கூட இருக்கு. நீங்கள் உங்களுக்கு விருப்பமான பீட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. நீடியில் கோத்துட்டு திருப்பி கீழே வாங்க. வந்துட்டு திருப்பி சென்டர் வாங்க. இப்போ ஸ்ட்ரெயிட் போட்டுட்டும் குறுக்கு அந்த ப்ளஸ் வருது இல்லைங்களா, அந்த இடத்துல திருப்பியும் கொஞ்சம் போல் அந்த லைனுக்கு கார்னரில் ரெண்டு இலை நூல் எடுத்துட்டு பீட்ஸை வந்து நீங்கள் ஊசியில் கோத்துக்கோங்க. திருப்பியும் ஊசியை கீழே குத்திடலாம். திருப்பியும் சென்டர் வந்துடுங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பக்கம் கொஞ்சம் போல் துணி எடுத்துக்கலாம். ஒயிட் பீட்ஸ் கூட சின்ன சைஸில் இருக்குல்லங்க, அது கூட நீங்கள் வந்து பீட்ஸ் வந்து நம்மளோட சாய்ஸ் தான். துணி கொஞ்சம் போல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஊசியில் மணி கோத்துக்கலாம். ஊசியை இப்படி தூக்கி பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பீட்ஸ் கோக்கிறது ரொம்பவே ஈஸி. இப்போ நம்ம ப்ளஸ்ஸு இன்ட்டு போட்டுட்டோம். எடுத்து வந்து லாங்கு போட்டிருக்கோம். இப்போ நம்ம போட போகிறது ஷார்ட்டு. ஷார்ட் வந்து இந்த சென்டரில் வாங்க. இங்கே வந்து நாட் விழுந்துடுது. இப்போ ஷார்ட்டில் கொஞ்சம் கீழே இறக்கி கொஞ்சம் போல் துணி எடுத்துக்கோங்க.
பீட்ஸை வந்து ஊசியில் நம்ம கோத்துக்கலாம். கீழே குத்தி சென்டர் வந்துடுங்க. திருப்பியும் இந்த இடத்துல கொஞ்சம் போல் துணி. ஃபஸ்ட்டு எல்லாமே லாங்காக செ கொடுத்துட்டோம். அடுத்து ஷார்ட்டு ஒன் இன்ச்சஸ் இன்ச்சஸ்க்கு நீங்கள் லாங்கு லைன் போட்டிங்கன்னா ஆஃப் இன்ச்சஸ்க்கு வந்து ஷார்ட் லைன் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வந்து ஃபைவ் பீட்ஸ் கோத்துக்கிறேன். பீட்ஸ் ஒர்க் வந்து டெக்கரேஷன் வந்து நம்மளோட விருப்பத்தை பொறுத்து தான் நம்ம வந்து பீட்ஸ் ஒர்க் கொடுக்கணும். பாருங்கள், இது சிங்கிள் பீட்ஸ் கூட நீங்கள் கொடுக்கலாம். இப்போ நான் வந்து ரவுண்டாக கொடுக்கறதுனால இப்போ ஃபைவ் பீட்ஸ் கோத்துட்டு நான் சென்டர் வரேன். சென்டர் வந்து இந்த பீட்ஸை பாருங்கள் இப்படி தூக்கிட்டு இருக்க இதை நல்லா இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணி சென்டர் வந்து முதல் பேலன்ஸ் கொடுத்துடலாம். நாலு பக்கமும் நல்லா சென்டர் தள்ளி நீங்கள் பேலன்ஸ் கொடுங்க. ஃபோர் சைடு வந்து இந்த பேலன்ஸ் கொடுத்தீங்கன்னா அழகாக இருக்கும். இப்போ நான் த்ரீ ஸ்டெப் வந்து பேலன்ஸ் கொடுத்துட்டேன். இது கண்டினியூ டிசைன்ஸோடு சேர்ந்ததுங்க. நீங்கள் கண்டினியூ டிசைன்ஸாக இந்த டிசைன்ஸ் பண்ணலாம். லாங் அண்ட் ஷார்ட்டு ஃபுல்லாக இன்னும் கூட நீங்கள் ஃபுல்லாக வந்து பீட்ஸ் ஒர்க்கு பண்ணலாம். நான் இப்போது சென்டர் வந்துட்டு நான் ஒயிட் பீட்ஸ் வந்து சென்டரில் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். கொடுத்துட்டு இந்த சென்டரில் ஊசியை இறக்கிடுங்க. இதை நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். உள்ளே நல்லா உட்காராது, கொஞ்சம் மேலோட்டமாக தான் இருக்கும். சூப்பராக அருமையாக long and short beads work ரெடியாக எடுத்தால் கீழே வந்து நம்ம நாட் போட்டு முடிச்சுக்கலாம். இப்போ எனக்கு வந்து எண்டாக எடுத்து நீ த்ரெட்டு நான் வந்து நாட் வந்து இந்த மாதிரி போட்டுறேன். கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இப்படி பிரித்து எடுத்து இந்த மாதிரி நாட் போட்டுருங்க. போட்டுட்டு ஒன் இன்ச்சஸ் கேப் விட்டு கட் பண்ணுங்க.